அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி செவ்வாயான என்று பெண்கள் மட்டும் கடைபிடிக்கும் விரதத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் இப்ப சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த மாதங்களில் அம்மன் கோவில்களில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். செவ்வாய் பகவானுக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் முருகனை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். அதிலும் ஆடி செவ்வாய் என்றால் அம்மனுக்கும் முருகனுக்கும் ஏற்ற நாள். ஆடி செவ்வாயில் முருகனையும் அம்பாளையும் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டினால் வீட்டில் துன்பம் நீங்கி மங்களம் உண்டாகும். இப்போது நான் சொல்ல காரணம், இன்று ஔவையார் விரதத்தை இப்போது கடைபிடிப்பார்கள் பெண்கள். சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத பெண்களும் ஒன்று சேர்ந்து கடைபிடிக்கும் விரதம்தான் Avvaiyar Viratham. இந்த விரதம் ஆடி, தை மற்றும் மாசி மாத செவ்வாய்க்கிழமைகளில் கடைபிடிக்கப்படுது. இந்த Avvaiyar Viratham அசந்தா ஆடியிலும் தப்புனா தையிலும் மறந்தா மாசியிலும் என்ற சொல் ஆடலுடன் குறிப்பிடப்படுது. அதாவது தை மாதம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விரதத்தை மறந்துவிட்டால் மாசி மாதத்திலும், மாசியிலும் மறந்து அசந்து விட்டால் ஆடியிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பது இதன். சரி, இந்த ஔவையார் விரத முறையை எப்படி கடைபிடிக்கிறது? இந்த விரதத்தின் போது இரவு 10:30 மணிக்கு மேல் அனைவரும் தூங்கிய பின் விரதம் இருக்கும் பெண்கள் ஒரு வீட்டில் ஒன்று கூடுவார்கள். இப்போது ஏற்கனவே பெண்கள்லாம் கூடி ஔவையார் விரதத்தை தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த சமயத்துல நாம இந்த வீடியோவை பதிவு பண்றோம். மூத்த சுமங்கலிகள் வழிகாட்டுதலின்படி இளம் பெண்கள் ஔவையார் விரதத்தை தொடங்குவாங்க. இந்த விரதத்தின் நிவேதனமாக பச்சரிசி மாவில் வெல்லம் சேர்த்து ஒருவித வடிவம் கொண்ட கொழுக்கட்டை தயாரிப்பாங்க. வழிபாட்டில் பயன்படுத்தப்படுற கொழுக்கட்டையை ஔவையார் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் செய்யக்கூடிய நிவேதனங்கள் எதுலையுமே உப்பு சேர்க்க மாட்டாங்க. ஔவையார் அம்மனை நினைத்து விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. அதுக்கப்புறம் ஔவையாரின் கதையை ஒருவர் சொல்ல அனைவரும் அதை கேட்பாங்க. இறுதியாக பெண்களே விரத நிவேதனங்கள் அனைத்தையும் சாப்பிடுவாங்க. இந்த விரதத்தில் ஆண்களை கலந்து கொள்ள அனுமதிக்கிறதே கிடையாது. இந்த ஆடி செவ்வாயோட சிறப்பு என்ன? எங்க ஒரு நிமிஷம், ஆடி செவ்வாயோட சிறப்பு பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்களை கலந்துக்க ஏன் அனுமதிக்கிறது இல்ல இந்த விரதத்துல நீங்க கேப்பீங்க. எதனால ஆண்களை இதுல கலந்து கொள்ள அனுமதிக்கிறது இல்ல அப்படிங்கறது எனக்கு தெரியும். ஆனா எங்க பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஔவையார் வந்து கடைசி வரைக்கும் வந்து அவங்க திருமணமே பண்ணாம வயதானவங்க இல்லையா, அதனால ஆண்கள் வந்து இந்த ஔவையார் சாமிய வந்து பார்க்க கூடாது. பார்த்தாங்க அப்படின்னா கண்ணு போயிடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டை இருக்குல்ல, அந்த கொழுக்கட்டைய ஆண்கள் சாப்பிட்டாலும் கண்ணு போயிடும், கண்ணு தெரியாது, ஔவையார் வந்து தண்டிச்சிடுவாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து முன்னாடி சொல்லுவாங்க.
நம்ம வீட்டுல இருக்கிற அப்பா இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஓகே. சோ அந்த சமயத்துல நம்ம உறவினர்கள் யாராவது ஆண்கள் இருப்பாங்க இல்லையா? சோ அவங்க கண்ணுல பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாமளும் மறைச்சு மறைச்சு வச்சு சாப்பிட்ட அந்த காலங்கள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்க வீட்லயுமே நிகழ்ந்திருக்கலாம். இன்னைக்கும் ஏன் நாளைக்கு கூட நிகழலாம். சோ அந்த அனுபவங்களை மறக்காம சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, ஆண்களை கலந்துக்க அனுமதிக்கிறது இல்ல இந்த விதத்துல சொல்லுவாங்க இல்லையா? நீங்க வந்து அதாவது எங்க பாட்டி எனக்கு சொன்ன அந்த குட்டி கதை மாதிரி உங்களுக்கு என்ன கதை தெரியுமோ, அதாவது உங்களுடைய பாட்டி ஆர் அம்மா என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. சரி, இப்போ ஆடி செவ்வாயோட சிறப்புக்கு வந்துடலாம். பெண்கள் ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல எண்ணெய் தேய்ச்சு மஞ்சள் பூசி குளிச்சு விரதம் இருந்து அம்மனை வழிபட்டா மாங்கல்ய பாக்கியம் கூடும் அப்படின்னு நம்புறாங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்கள் கைகூடும். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல அன்னதானம் செஞ்சீங்கன்னா பிற நாட்கள்ல செய்யறதை விட அதிக பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஆடி செவ்வாய் விரதம் துர்க்கை முருகனுக்குரிய விரதங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு காலத்துல துர்க்கையை பூஜிக்கிறது விசேஷமானது. பத்ரகாளி ராகுவாக அவதாரம் செய்தால் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷத்தாலும் நாக தோஷத்தாலும் திருமணம் தடைப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால பூஜைகள்ல பங்கு பெறுவது நல்லது. ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல மட்டும் இல்லாம பொதுவா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. நான் முருகப்பெருமானுக்கு எப்பெல்லாம் விரதம் கடைபிடிக்கணும் அப்படிங்கறத கமெண்ட் நான் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே முருகப்பெருமானுக்கு எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும், விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல ஏன் நாம கடனை திரும்ப செலுத்தணும் அப்படின்ற வீடியோக்களும் நிறையவே நம்மளுடைய சேனல் போட்டிருக்கோம். சோ நீங்க அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? ஓகேங்க, இந்த ஆடி செவ்வாய் பெண்கள் மட்டுமே கடைபிடிக்கிற விரதத்தை பத்தி நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
ஓகேங்க, இந்த
வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நான் ஏற்கனவே கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிட சொன்னேன் இல்லையா, மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். சொந்தங்களிடம் வந்து சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.